கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியத்தில் அற்புதம் செய்வார். எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, நீங்கள் அநேக காரியங்களை விரும்பி அதை எப்பொழுது பெற்றுக்கொள்வேன் என்று பல நாட்களாக காத்து கொண்டிருக்கலாம். இன்று நீங்கள் காத்து கொண்டிருக்கும் காரியத்தில் இறைவன் அற்புதங்களை செய்ய போகிறார். நெடுநாள் எதிர்நோக்கி இருப்பது மனச்சோர்வை உண்டாக்கும். விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை பெறுவது போலாகும். இதுபோன்று என் வாழ்வில் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சுகம் கிடைக்கும், ஆசிர்வாதங்கள் கிடைக்கும் என்றெல்லாம் பல காரியங்களை நெடுங்காலமாய் எதிர்பார்த்து உங்கள் இருதயம் சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இயேசு உங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இயேசுவும் அவருடைய சீடர்களும் எரிகோவை விட்டு சென்று கொண்டிருந்த போது பார்வையற்ற பர்த்திமேயு என்பவர் வழியோரம் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அவர் இயேசுதான் போகிறார் என்பதை கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தினார். பலர் அவரை பேசாதிருக்குமாறு அதட்டியும், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தினார். இயேசு அவரை கூப்பிட்டு, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று கூறினார். மீண்டும் பார்வை பெற்றார். ஆம், அன்பானவர்களை, பர்த்திமேயு விரும்பின காரியத்தில் அற்புதத்தை செய்த இறைவன் இன்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியத்தில் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். அன்பு இறைவா, நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கும் திட்டங்கள் அனைத்தும் நன்மைக்கே. நாங்கள் அதை உணர்ந்து பொறுமையுடன் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.